நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாளை காலை 10 மணிக்கு அறிவாலயத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதல்வர், திமுகவுடைய தலைவர், இளைஞரணி தலைவர் இவங்க தலைமையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கிட்டத்தட்ட 8 மாவட்ட செயலாளர்கள், 72 முக்கிய பொறுப்பாளர்கள், 3000க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சிய உறுப்பினர்கள்லாம் வந்து திமுகவில் தங்களை ஐக்கியமாக்கி கொள்ளக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறதா. இந்த நிகழ்வை திமுகவுடைய தற்போதைய மாமா ராஜீவ்காந்தி தலைமையில் ஒருங்கிணைத்ததாகவும் இதற்கு பல்வேறு ஆளுமைகள் வந்து உதவி செய்ததாகவும் சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாச்சு. இது குறித்து நேற்றைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு சிறந்த பதிலை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, டேய் இவன் உனக்கு துரோகிடா, இவனை உன் கூட வச்சுக்காத அப்படின்னு சொல்லி திமுகவே எனக்கு யார் யாரெல்லாம் துரோகியோ, யார் யாரெல்லாம் எனக்கு துரோகினா அவன்லாம் வந்து திமுக கூட்டு போயிட்டு இருக்கு. நான் இன்னொரு 20 வருஷம் ஆனால் கூட இந்த துரோகத்தை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் திமுக எனக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் கூப்பிட்டோன்னே வந்துட்டான் பார்த்தியா, காசுக்காகவோ எதுக்காகவோ, இவன் தான் உனக்கு துரோகின்னு சொல்லி திமுக என் கட்சியை சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கு. என் கட்சியில் கூடிய பிசிறுகள், இந்த சின்ன சின்ன கிரீஸ் டப்பாக்கள், இது எல்லாம் வந்து இப்போ என்னை விட்டு போகுதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே 3000 பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுகவில் இணைகிறாங்களா? திமுக கிட்ட கொஞ்சோண்டு அறமும் நேர்மையும் அரசியல் நாகரிகமும் இருந்தால் அந்த 3000 பேருடைய உறுப்பினரை மட்டும் சமூக வலைதளங்களை காட்டட்டும். இனிமேல் திமுகவை பேசுகிறத, திமுக என்ன தப்பு செஞ்சாலும், திமுக கட்சிக்காரன் அண்ணா யூனிவர்சிட்டியில் புகுந்து என்ன பண்ணாலும், திமுக காரன் ஆத்துமல்ல கொள்ளையடிச்சாலும், கனிம வளத்தை கொள்ளையடிச்சாலும், அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வந்தாலும், திமுக எவ்வளவு கான்ட்ராக்ட் போட்டு எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் என்ன பண்ணாலும் திமுக நம்ம பேச மாட்டோம். திமுக காரன் வந்து பிரியாணி கடையில் போய் பாக்ஸிங் போட்டாலும், திமுக காரன் பியூட்டி பார்லரில் போயிட்டு பெண்களை அடித்தாலும், இந்த கூட்டத்தில் போகும்போது மகளிர் தெரிவியை இடுப்பு பிடிச்சி கிள்ளினாலும், அன்பழகன் மாதிரியான கூட்டங்களில் பெண் காவலருக்கு தாட்சை கொடுத்தாலும், திமுக கட்சிக்காரன் போய் இன்னொரு கட்சிக்காரன் வீட்டில் போய் தாக்குதல் நடத்தினாலும், திமுக காரன் அபின் வித்தாலும், மெத்தப்பட்டு வித்தாலும், போதைப்பொருள் வித்தாலும், திமுக காரன் டாஸ்மாக் பார் வச்சு 24 ஹவர்ஸ் சேல்ஸ் பண்ணாலும் கூட நாம் திமுக பற்றி இனிமேல் பேச மாட்டோம். அந்த 3000 உறுப்பினர்களை மட்டும் தயவு செய்து காட்டுங்க. யூத் படத்தில் விவேக் சொல்கிறாப்புல, மிச்ச சொச்சமும் சொச்ச மிச்சமும் ஒன்று கூட நாள் தான்ப்பா பிப்ரவரி 14 பாப்புல. அது மாதிரி நாம் தமிழர் கட்சியிலேருந்து கலட்டி விடப்பட்டவன், நீக்கப்பட்டவன், விரட்டி விடப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன். புறக்கணிக்கப்பட்டா வேலை செய்ய மாட்டான், வெட்டியாக உட்காந்துருப்பான், நல்லா தெண்டை கருமாந்திரமாக தின்னுபிட்டு உட்காந்துற மாதிரி உட்காந்துருப்பாங்க. அதை பூரா நீக்கி விடுறதுனால இதுக்கு பூரா என்ன பண்ணுதுன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டே நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவங்களெல்லாம் திமுகவில் இணைக்கிறதா சொல்லி எங்கள் ஊரில் போட்டு கருப்பட்டிம்பாங்க. ஏன் போட்டு கருப்பட்டிங்கிற பேர் வந்துச்சு தெரியுமா? அது பேர் போடு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க, போட்டு கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. கருப்பட்டி ஊற்றும் போது சிரட்டை இருக்கும், ஒரு 100 சிரட்டை இருக்கும். 100 சிரட்டையில் அப்படியே ஊற்றிக்கிட்டே வருவாங்க. ஆனால் கொஞ்சோண்டு மிஞ்சிரும். அது சிரட்டையில் ஊற்றுனா சிரட்டைக்கும் பத்தாது, வேஸ்ட்டாகவும் ஊற்ற முடியாது. அது பேர் போட்டு கருப்பட்டி, போடு கருப்பட்டி, வேஸ்ட்டாக உள்ள கருப்பட்டி. இதை வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாங்க. இப்போ 7 பேர் கபடி விளாட்றாங்கன்னா 8வதா ஒருத்தர் இருப்பான் போட்டு கருப்பட்டி. 11 பேர் கிரிக்கெட் விளாட்றாங்கன்னா 12வது தான் போட்டு கருப்பட்டி. அது மாதிரி நாம் தமிழர் கட்சியில் சப்ஸ்டியூட்டாக இந்த போட்டு கருப்பட்டியாக இருந்தவங்க இந்த கூட்டத்தை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு 8 மாவட்ட செயலாளர், 72 முக்குன பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர் அப்படின்னு இவங்களெல்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு திமுகவில் இணைக்கிறதுக்கு ஒரு விழா. இதுக்கு அறிவே இல்லாத அந்த ஆலயத்துக்கு அறிவாலயங்கிற பேர் வச்ச மாதிரி இவங்களுக்கு முக்குன பொறுப்பாளர்னு பேர் வச்சு இவங்கள தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் சேர போகிறாங்களாம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து இங்கே விலகும் போது வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, சீமானை எளிதாக அணுக முடியலை, சீமான் யார்ட்டையும் பேச மாட்டாரு, சீமான் யாரையும் வளர்த்து விட மாட்டாரு, சீமான் கூட இருக்கிற முக்கியமான பொறுப்பாளர்கள் வந்து சீமான் கூட எங்களை வந்து அணுவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சரி, நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுகவுக்கு போகிறீங்கல்ல, உங்களை போன உடனே உங்களுக்கு மண்டல செயலாளர் பொறுப்பு கொடுத்துருவாங்களா? இல்லை போன உடனே மாவட்ட செயலாளர், போன உடனே எப்பா வாப்பா என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ஐயா நான் ஊரில் ஆட்டோ ஓட்டிருக்கேன். நீ தான்ப்பா 2026 வேட்பாளர், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஊரில் ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் தான் அடுத்த வேட்பாளர் உங்களை அறிவிச்சிருவாங்களா? மலம் முழுங்கி மகாதேவன்லாம் இருக்கான். பழம் தின்னு கொட்டை, சரி பழத்துலேருந்து கொட்டை எடுத்து அந்த கொட்டையை தின்னு அதில் வயிற்றுக்குள்ளே விதை போட்டு முளைக்க வச்சவன்லாம் உள்ளே உட்காந்துருக்கான். பூரா விடா கண்டேன் கொடா கண்டேன். இங்கேருந்து பஞ்சம் முளைக்க போன பரதேசி ராஜீவ்காந்தியே சீட்டு கேட்டு 2 இதையும் பிடிச்சி தொங்கியிருக்காப்புல. 2 இதுனா அறிவாலயத்தையும் அன்பகத்தையும் பிடிச்சி தொங்கியிருக்காப்புல, தொங்கு தொங்குன்னு தொங்கியிருக்காப்புல. நீ சீட்டு கேட்டோன்னா அப்புறம் உனக்கு வீரவணக்கம் செலுத்துகிற மாதிரி ஆயிரும்னு சொன்னதுக்கப்புறம் பொத்து நாப்பில் இப்போ இந்த கோயம்புத்தூர் பக்கம் போயிட்டு ஒரு ஏரியாவை மட்டும் பார்த்துக்க, போய் நாம் தமிழர் கட்சியிலேருந்து புறக்கிற வேலை பார்த்தியா, 4 பேரை கூட்டு வந்தியா, சீமான திட்டினியா, காசு வாங்கினியா, ஃபார்ச்சுனர் காரு ஏதாவது கார் வாங்கினியா, வீடு சேர்த்து அது இந்த தொங்குற வேலையை இதோட விட்டுன்ட்டாங்களாம். அதனால் தீவிரமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடு வாங்கினதுனால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறதுனால இதை எப்படி சிதைக்கிறது, எப்படி திட்டமிடுறாங்க பாருங்க, புத்தி எப்படி வேலை செய்து பாருங்க. ஒரு கட்சியே கருத்தியல் ரீதியாக பேசி வீழ்த்துறது வேற விஷயம். ஆனால் இவங்க எப்படி வீழ்த்துறாங்களாமா, இதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போட்டாங்களாம். யார்? இளையவர் தலைமையில், சின்னவர் தலைமையில், உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு ப்ராஜெக்டாக ப்ராஜெக்டை போட்டு போன வருஷமே இந்த ப்ராஜெக்டை ராஜீவ்காந்தி கூப்பிட்டாங்களா. ஆமாம், இவர் பெரிய ப்ராஜெக்ட் மேனேஜரு, பிஹெச்டி முடித்தவர், இவர்கிட்ட கொடுத்தோம் அந்த ப்ராஜெக்டை கிட்ட தமிழ்நாடு முழுக்க அலைஞ்சிருக்காப்புல. அலைஞ்சு இவர் வந்து தமிழ்நாடு முழுக்க நாய் பிடிக்கிற வேன் மாதிரி நாய் பிடிச்சிருக்காப்புல. ஊர் பூலகம் புழுக்க பிடிச்சி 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 கொண்டு வந்து யார் இந்த சில்லறைக்கு மயங்குவா, யார் பதவி ஆசையை திரிவா, யார் மாவட்ட பொறுப்புக்கு மயங்குவா அப்படின்னு ஊரில் 4 பேர் இருப்பான்ல, அவனை பூரா கூட்டு வந்து கட்சியை அவன் கட்டமைக்க சொன்னதுனால ஏற்கனவே சொகுசாக இருந்தவன் பூரா கட்டமைப்புக்கு பணி செய்ய முடியாதவன், எனக்கு சீட்டு கொடுத்தா தான் நான் வேலை செய்வேன், நான் மாவட்டமாக இருந்தால் வேலை செய்வேன், நான் மண்டலமாக இருந்தால் தான் வேலை செய்வேன் அப்படின்னு சொன்னவனை போகிறதையும் எளிதாக மண்டையை கழுவி சீமான் மட்டும் தான் வளர முடியும், சாட்டை, இடும்பாவனம் கார்த்தி, பாக்கியராசன், மணி செந்தில், ஹிமாயின் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் கட்சி போயிருச்சு, அதனால் நீங்கள்லாம் அங்கே வந்துருங்க அப்படின்னு பேசி மண்டையை கழுவி கூட்டி போயிருக்காங்க. கூட்டு போனவங்களாம் நீ போகும்போது என்ன பண்ணி, நீ தஞ்சாவூரா ஹிமாயினை திட்டு, நீ யார்? கும்பகோணமாக மனுஷங்களை திட்டி விடு. நீ திருச்சியா? இந்த திருச்சி துரைமுருகன் இருக்கான், அந்த பிறப்பு தலபால் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் திட்டி விடு. அவன் திருநெல்வேலிக்காரன் வேற துரைமுருகன். அப்போ திருநெல்வேலி நாலு போனால் அவனை திட்டி விடுங்க. அவன் ஒரு சாதி வெறியன், அவன் ஒரு அந்த வெறியன், அவன் பேச்சை சீமான் கேட்குறாப்புல, சீமான் கூடவே திட்டுறான், சீமான் பேச்சை கேட்டுக்கிட்டு அவன் வந்து யாரையும் மதிக்கிறதில்ல அப்படின்னு பேசி விடு. இந்த ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் சுப்பையா பாண்டியன் ஒரு அண்ணன் நல்லா பேசிக்கிட்டு இருந்தாப்புல, நேற்று வரைக்கும் நல்லா தானையா பேசிக்கிட்டு இருந்தங்கிற மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருந்தாப்புல. சமீபத்தில் அண்ணன் சீமான் வந்து நம்ம அம்மா பிறந்த ஊரில் இழுப்பக்குளத்தில் கொடியேற்றும் போது வரைக்கும் கூப்பிட்டு சொல்லி, அண்ணன் இந்த மாதிரி வந்து கொடியேற்றுறாங்க எல்லாம் பார்த்துக்கோன்னு சொல்லி 42,000 ரூபா என்னுடைய பணத்தை போட்டு என் ஊரில் அம்மா பிறந்த ஊரில் கொடியேற்றிருக்கேன். ஒத்த ரூபா காசு இந்த சுப்பையா பாண்டியன் தரல. தேர்தல் 2016 வேட்பாளர், 2021 வேட்பாளர். இந்த முறை இளைஞர்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புன்னு சீமான் சொல்லிட்டாரு. அதில் குறிப்பாக ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் இளைஞர்களுக்கு தான் வாய்ப்புன்ட்டாங்க. 100 இளைஞருக்கு வாய்ப்புன்னு நமக்கு வாய்ப்பு கிடைக்காது, நமக்கு வாய்ப்பு கிடைக்காத துரைமுருகன் தான் தட்டி பறிக்க போகிறான். நான் என்னமோ அந்த தொகுதியில் போய் நிற்க போகிறதா அவங்க நினச்சிக்கிட்டு தப்பாக முடிவெடுத்துக்கிட்டு எவனோ ஒருத்தன் கொளுத்தி போட்டிருக்கான், அது துரைமுருகன் சொந்தக்காரங்க சீட்டு வாங்கி கொடுத்துருவான்னு. இந்த சீட்டு வாங்கி கொடுக்குறது, நோட்டு வாங்கி கொடுக்குறது, பதவி வாங்கி கொடுக்குறதுலாம் திமுக இருக்கக்கூடிய உங்களுக்கு புரோக்கர் ராஜீவ்காந்திகள் அவன் பண்ணுற வேலை. அந்த வேலையை ஒருபோது நான் பண்ண போகிறதில்ல. தப்பான முடிவெடுத்து எவன் பேச்சே கேட்டு நீங்கள் வந்து போயிருக்கீங்க. சுப்பையா பாண்டியன் மேலே பெரிய மதிப்பு உண்டு. ஆனால் அவர் உண்மையில எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. சாட்டை துரைமுருகனால தான் நான் கட்சி விட்டு போகிறேன் என்னது என்ன உண்மையில சிரிச்சேன் நான். யோ என்னையா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி, இந்த முகரக்கட்டையை கூட முழுசாக பார்த்தது இல்லையாங்கிற மாதிரி கதையாக இருந்தாப்புல. சரி போட்டோம். அவர் போய் இங்கேருந்து போய் சாட்டை துரைமுருகன் வந்து சீமானை சந்திக்க விட மாட்டாப்புல, முக்கியமான ஆட்கள்லாம் வந்து அவர் சந்திக்க விட மாட்டார். போன உடனே உங்களை சந்திச்சிருவாங்க. சுப்பையா பாண்டியன் வந்திருக்காரு, சூனா பானா அப்படின்னு சொல்லுங்க. உடனே உதயநிதி ஸ்டாலின் உங்களை விழுந்து விழுந்து பாப்பாப்புல. சூனா பானா அப்படின்னு உடனே உதயநிதி உங்களை இன்பநிதி பார்த்துருவாரு, உங்களை வந்து ஆர்எஸ் பாரதி பார்த்துருவாப்புல. துரைமுருகன் வாங்க சுப்பையா பாண்டியன் எப்படி இருக்கீங்க, how are you, what to do அப்படின்னு உங்களை பார்த்துருவாப்புல. அப்புறம் திமுக இருக்கக்கூடிய KN Nehru, KKSSR, Thangam Thennarasu, Thamizhachi Thangam பண்ணிலாம், hi Subbu how are you, நேற்று பார்க்க வரேன்னு சொன்னீங்க வரவே இல்லை, ஒரு மெயில் பண்ணிருக்கலாமே, ஏன் வாட்ஸ்அப் பண்ணி வீடியோ கால் பண்ணிருக்கலாமே அப்படின்னு உங்களை கேட்டுருவாங்க. ஏன்னா இங்கே வந்து சாட்டை துரைமுருகன் தடுக்காரு, அங்கே போன உடனே உங்களுக்கு தளவாழ விருந்து போட்டு அப்படியே வந்து சித்தரஞ்சன் சாலையில் முதலமைச்சர் வீட்டில் கறி விருந்தோடு சாப்பிட நடக்கும். ஆனால் ஸ்டாலின் அண்ணா எப்படி இருக்கீங்கன்னு, ஹாய் சுப்பையா பாண்டியன் எப்படி இருக்கீங்க, what business, what going, how doing, what long அப்படின்னு உங்களை பேசிடுவாங்க. தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சியினுடைய தலைவனை எளிதாக அணுக முடியும்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானை மட்டும்தான் முடியும். தமிழ்நாட்டில் பல கட்சி தலைவர்களோட பழகிய ஒரு நபர், ஒரு அதிகாரி, அவர் பல கட்சி தலைவரோடு நேரடியாக பழகியவர், உளவுத்துறையில் இருந்தவர். அவரை சமீபத்தில் சந்தித்தேன். அப்போ நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் குறித்து கடுமையான விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. கட்சிக்காரங்க பல பேர் கட்சியிலிருந்து வெளியே அனுப்புறாங்க, ஒன்னே ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன் துரைமுருகன், எத்தனையோ கட்சி தலைவர்களை நான் பார்த்துருக்கிறேன், பழகிருக்கேன். அதிகாரத்தில் இருந்தவங்க, எதிர்கட்சியாக இருந்தவங்க, சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினராக ஒத்த சீட்டு வச்சுக்கிட்டு கட்சி நடத்தின வரைக்கும் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் சீமான் மாதிரி ஒரு தலைவனை எளிதாக அணுக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறதுலையே ஈஸியான அக்சசபிள் லீடர்னா அது சீமான் அவர்கள் மட்டும்தான். காவல்துறை காவலர் தொடங்கி கட்சியின் உறுப்பினர் முதல்ல சாதாரண நபர்களுக்கு யாரும் அவரை அணுகலாம். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை விட்டாச்சுன்னா இவங்க அவர் வேணான்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்கு போறாங்கன்னா அங்கெல்லாம் தொட்டா திட்டு பார்த்தா திட்டு மாதிரி இருப்பாங்களாம். மற்ற கட்சி தலைவர்லாம் கை கொடுத்தாலே கையை கழுவாங்க. கட்சியில் சேர்றீங்களா நேற்று நாளைக்கு ஏப்ரல் 24 அன்னைக்கு தான் நீங்கள் கடைசியாக ஸ்டாலினை பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் தூரத்தில் பார்ப்பீங்க. நீங்கள் போனால் கூட முட்டி தூக்கிடுவாங்க அப்படியே. எங்கே வர்ற இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தலையை நீட்டுறது, நான் தான் பக்கத்தில் நிற்பேன் மாவட்ட செயலாளருங்கிறது, இந்த பேட்டி கொடுக்கும்போது பக்கத்தில் உட்கார்றது, அங்கே அது நடக்காது. துரைமுருகன் உட்காந்துருப்பார், RS Bharathi உட்காந்துருப்பார், அங்கே கே நேரு இருப்பார், கே கே பக்கத்தில் போய் உட்காந்துருவீங்களா? உங்கள் ரெண்டு இது இருக்குது பார்த்தீங்களா, அதை பிதுக்கி விட்டுருவாங்க. ஐ மீன் கண்ணை. சீட்டு கிடைக்கலன்னு போகிறது, மாவட்ட செயலாளர் பதவி கிடைக்கலன்னு போகிறது, மண்டல செயலாளர் பதவி கிடைக்கலன்னு போகிறது, போயிட்டு சீமான் சரியில்லை, சீமான் எங்களை வளர விடலை. ஆமாம், இவர் பூஞ்சை காளான் தினமும் தண்ணி ஊற்றி இவரை வளர்க்கணும், இவர் வந்து மாங்கம்பழ செடி இவருக்கு உரம் போட்டு வளர்க்கணும். இப்போ சாட்டை துறைமுன்னா கட்சியாக வளர்த்துச்சு. கட்சிக்காக நம்ம பேசுகிறோம், கட்சிக்காக எழுதுகிறோம், கட்சிக்காக உழைக்கிறோம், கட்சிக்காக கூட்டத்துக்கு போகிறோம். நான் ஒரு சேனலை தொடங்கி நான் ஒரு கட்சி குறித்து பேச ஆரம்பித்தேன், தமிழ் தேசிய குறித்து பேச ஆரம்பித்தேன், விமர்சனம் வச்ச ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிது, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிது. தவறுகள் செய்யும்போது அண்ணன் சீமான் திருத்தினார். சின்ன சின்ன எனக்கு பிரச்சனை வரும்போது கட்சி கை கொடுத்து தோள் கொடுத்து நின்றுச்சு, வழக்கறிஞர் நின்னாங்க, அண்ணன் சீமான் நின்னார். அப்படித்தான் நாம நம்மளை வந்து வளர்த்துக்க வேண்டியதான். திமுக வளருன்னா திமுக வளர்க்காது. திமுக இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்காரனும் வேலை பார்க்கும்போது திமுக வளருவாங்க. திமுக நீ போய் வளர முடியாது, அது ஒரு விஷயம். அவன் ஏற்கனவே வந்து மொத்தமாக பிளாட்டு போட்டு வித்தாச்சு. நீ அங்கே ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட இல்லை இப்படி உட்கார்றதுக்கு. போய் நிற்கலாம், ஒரு நாள் ஓடியாந்துடலாம். நாம் தமிழர் கட்சியிலேயே அண்ணன் சீமான் அவர்களாலேயே உன்னை வந்து அடாப்ட் பண்ணி நிற்க முடியலன்னா வேறு எந்த கட்சியிலும் நிற்க முடியாது. போங்க, போய் உங்களை வந்து ஆடு இந்த அதில் ஆடு வளர்க்குறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, கோழி வளர்க்குறது கொஞ்சறதுக்கு இல்லை, மீன் வளர்க்குறது மினுமினுன்னு பார்க்கறது கிடையாது. பூரா அறுக்கிறதுக்கு தான். உங்களை பூரா நாளைக்கு போங்க, கருப்பு சப்பு துண்டை போட்டு வெள்ளை வெட்டி சட்டை போட்டு பளிச்சுன்னு உட்கார வச்சிருப்பாங்க அறிவாலயத்துக்குள்ளே. நாளைக்கு மறுநாள் அறிவாலயத்துக்கு போ, சுபவீர பாண்டியனை கடிச்சிருவாப்புல. ஏ என்ன எங்கே வர, எங்கே போற? யோ 70 வருஷமா சீனியாரிட்டி நிற்கிறோம், பெரிய பாளையத்தம்மன் கோயிலுக்கு குழு ஊற்றிட்டு இருக்கோம். நீ சின்ன பாளையத்தம்மன் கோயிலுக்கு குழு ஊத்துறியா? நாங்கள் 10 வருஷமாக குழு ஊற்றிட்டு இருக்கோம். நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவன் ஏற்கனவே எச்சில போடுவாங்க. அந்த எச்சிலில் உள்ள எலும்புல மஜ்ஜையே இருக்காது. அந்த தின்னுட்டு போட்ட எலும்பை எடுத்து சுபவீர பாண்டியன் தின்னு, அவர் தின்னுட்டு போட்ட எலும்பு எடுத்து இந்த யூடியூபர் குரூப்பு கொடுத்து 200 ஊப்பி சாப்பிட்டு அதுக்கப்புறம் புதுசாக போன அப்ரண்டிஸ் நீங்கள் சாப்பிடணும்னா அந்த எலும்பு இருக்காது, ஒரு ஓட்டை தான் இருக்கும். நேராக பார்த்தா அங்கேருந்து ஓங்கோலே தெரியும் அந்த ஓட்டை வழியா. அதை போய் சாப்பிட்றதுக்கு வரிசை கட்டி 3000 பேர் போகிறாங்களாம். இதில் ஊரில் வேற அந்த வண்டி அமர்த்தியாச்சு, உளவுத்துறை ரிப்போர்ட்டு இது வந்து பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு வந்து சென்னையை அதிர போகுது, குலுங்க போகுது. இந்த பக்கம் ஈரோட்டுக்கு வந்து சீமான் பிரச்சாரத்துக்கு போகிறாரு, காலையில் அறிவாலயத்தில் வந்து இணைய போகிறாங்க. ஆமாம், பிடல் காஸ்ட்ரோ, சேகுவரா, யாசர் அராபத்து, ஹோசிமின்னு, அப்படியே வந்து பகத்சிங், மாவோ, மாசே துங் இவங்கெல்லாம் வந்து போகிறாங்க. இப்போ பெரிய பெரும் போராட்டங்கள் நடத்தி தமிழுக்காக பாடுபட்டு தமிழ் இனத்துக்காக மொழி சீர்திருத்தெல்லாம் பண்ணி அந்த மாதிரி புரட்சியாளர்லாம் போய் இணைகிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விரட்டி விட்ட நாலு நாயை சேர்க்கறதுக்கு வேலைப்பு விழா. எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் தான் விட வேணும். இது வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்ட்ட, உங்களுடைய மனைவி, உங்களுடைய மச்சினிச்சி, உங்களுடைய சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி, உங்களுடைய உறவு மூட்டை, தலைவர் பிரபாகரன், தமிழ் தேசியம், தமிழ் இனம், ஈழ விடுதலை, தமிழ் மொழி, சீமான் எங்கள் அண்ணன், சீமான் எங்கள் சித்தப்பா, சீமான் எங்கள் பெரியப்பா அப்படின்னு பேச வச்சு புரட்சி வணக்கம் வச்சு உங்கள் பிள்ளைகளை தயார்படுத்த நீங்கள் வெக்கம், சூடு, சொரண, மானம், ஈனம் ஏதாவது ஒன்று இருந்திருந்தா திமுக போய் சேருவீங்களா? திமுகங்கிற கட்சியை அழிப்பதற்காக உருவாக்கப்பட்டு திமுகவை எதிர்ப்பதே வேலையாக கொண்டு வேலை பார்த்த நீங்க தலைவர் கலைஞர் உங்களால் எப்படி சொல்ல நாக்கு வருது? தலைவர் பிரபாகரன் சொல்லிட்டு தலைவர் கலைஞர்னு சொல்லும்போது உங்க நாக்கு அழுகி போயிடாதா? தலைவர் எங்களுடைய தலைவர் தமிழ் தேசிய தலைவர்னு பேசிட்டு, தமிழரசன் குறித்து பேசிட்டு, கலியபெருமாள் குறித்து பேசிட்டு, ம.பொ.சி போய் படித்துட்டு, நேசல்மணியை படிச்சுட்டு, முத்துராமலிங்கத்தேவரையும் காமராஜரையும் கக்கனையும் ஜீவானந்தையும் சிங்காரவேலரையும் படிச்சுட்டு, ரெட்டமலை அயோத்திதாசனை படிச்சுட்டு நீங்கள் பெரியார் அண்ணா கலைஞர்னு சொல்வதற்கு உங்கள் நாக்கு எப்படி வரும்? இதுவரைக்கும் அறிவோடு சிந்தித்து நீங்கள் அறிவாலயத்துங்கிற அந்த அறிவற்ற ஆலயத்துக்கு போய் நிற்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசாட்சி அடங்குது? உங்கள் பொண்டாட்டி பிள்ளைய மூஞ்சில எப்படா முழிப்பிய? எப்படா உங்களுக்கு சோறு போடுவாங்க? ஏன் உங்களுக்கு வெக்க மேலே தூணு துப்ப மாட்டாங்க? அவ்வளவு பதவி அரிப்பு, அவ்வளவு பணத்தை ஆசை. என்ன பதவி அரிப்பு, பணத்தை ஆசை. போன உடனே அவன் கான்ட்ராக்ட் கொடுத்துருவான். போங்க, கக்கூஸ் contract, cycle stand contract, bus stand contract, வாங்க மிஸ்டர் சுப்பையா பாண்டியன், நீங்கள் ஸ்ரீவைகுண்டத்துலேருந்து திருச்செந்தூர் வரைக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து நீங்கள் நடத்துங்க அப்படின்னு அனிதா ராதாகிருஷ்ணன் உங்களை விட்டுருவார். அங்கே இருக்கக்கூடிய திமுக பூதங்கள் உங்களை விட்டுரும். என்ன இந்த கும்பல் எதை யார் நம்பி போகுதுன்னா, அந்த ஜோயல்னு ஒருத்தர் இருக்காப்புல தூத்துக்குடியில், திமுகவுடைய மாநில இளைஞரணி துணை செயலாளர், அவர் தான் இவங்களை கூட்டு போகிறாராம் செலவு காசு தரேன்னு சொல்லி. அவர் கொஞ்சம் போக்குவரத்துமாக இருக்கக்கூடிய ஆள், கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா பண்ணக்கூடிய ஆள், கொஞ்சம் செல்வாக்கு உள்ள ஆள், செல்வாக்குனா காசு செல்வாக்கு. அதனால் ஜோயல் தலைமையில் ஜோயல் போட்ட ப்ராஜெக்டில் இந்த ராஜீவ்காந்தி இருக்காப்புல இல்லையா, இந்த ராஜீவ்காந்தி சொன்ன ப்ராஜெக்டில் ஜோயல் சொல்லி, ஜோயல் கொஞ்சம் ஆளுக்கு சில்லறையாக காசு கொடுத்து நான் உங்களுக்கு பொறுப்பு வாங்கி தரேன், உங்களுக்கு அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களை கூட்டு போகிறாங்க. எத்தனை நாளைக்கு? ஏற்கனவே ராஜீவ்காந்தி கூட ஒரு கும்பல் போச்சு. ராஜீவ்காந்தி தவிர எவனுமே இல்லை. போனவன் பூரா அப்படியே திரும்பி வந்துட்டான். போனவங்க பூரா அப்படியே திரும்பி விட்டாங்க. ஏன்னா அங்கே சர்வேல் பண்ண முடியாது, அங்கே இருக்க முடியாது. யாருக்கு மானம் இல்லையோ, யாருக்கு ஈனம் இல்லையோ, யாருக்கு சுயமரியாதை இல்லையோ, யாருக்கு தன்மானம் இல்லையோ அவன் திமுக தாராளமாக இருக்கலாம். இதை ராஜீவ்காந்தி அவர்களே சொல்லியிருக்காப்ல. மான ரோசம் மட்டும் பார்க்கல, கொஞ்சம் வெக்கம் சூடு சொரணை இல்லைன்னா திமுக கட்சியவே கைப்பற்றலாம்னே. ஏன்னா ஒரு பயலுக்கு இங்கே அறிவில்லை. இது சத்தியமாக ராஜீவ்காந்தி சொன்னது. ஒரு பயலுக்கு அறிவில்லை. கொஞ்சம் அடிமை மாதிரி நடித்தோம்னா, அதாவது அமைதிப்படை படத்திலருடைய அமாவாசை கேரக்டராக நடித்தோம்னா சீக்கிரமாக அமைச்சர் ஆயிடலாம், சீக்கிரமாக கட்சியை கைப்பற்றலாங்க தான். அவன் நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றுறது ராஜீவ்காந்தி நோக்கம் இல்லை, திமுகவை கைப்பற்றுறது தான் ராஜீவ்காந்தியோட உண்மையான நோக்கமே. திமுக அப்படி வெக்கமே இல்லாமல் இருந்து அண்ணா அமைச்சர் மாதிரி வந்தால் அமைச்சர் பிஏ வர்றது கிடையாது, ராஜீவ்காந்தி முதலாவே ஏர்போர்ட் நிற்கிறாப்புல. நீ யாரா இவன் இவங்க இங்கே வந்து நிற்கிறான் தடிமாட்டு பையன்னு வந்து நிற்கிறாப்புல. எல்லா அமைச்சர் காலையும் பிடிச்சி, கால் மட்டும் கிடையாது, எதை எதை பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குமோ எல்லாத்தையும் பிடிக்கிறது, விரல், கை, கழுத்து கழுத்து தோள்பட்டை எல்லாத்தையும் பிடிச்சி உருவி விட்டு, உருவி விட்டுனா துண்டை கிண்டை உருவி விட்டு அவங்களுக்கு எல்லா வேலையும் பார்த்து, எல்லா வேலையும் பார்த்தா ஆகணும். அப்புறம் அமைச்சருக்கும் போது கார் கதவை திறந்து விடணும், வேறு சில பல பணிகள் பண்ணணும். அப்படி எல்லா வேலையும் பார்க்கக்கூடிய எல்லா தகுதியிலும் இருப்பதனால தான் ராஜீவ்காந்தி திமுக நம்புது. நல்லா பண்ணுவாப்புல, அந்த வேலை நல்லா பண்ணுவாப்புல. எனக்கு பெரிய வந்து வியப்பாக இருந்தது, நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டு, நம்ம ஒரு சேனல் நடத்திட்டு நான் உண்டு வேலை இருந்தால் saattai duraimurugan வந்து சீமான் கூட யாராவது போனால் அவரை தடுத்துட்டு, ஆமாம் நீ போட்டோ எடுக்கிறப்போ நான் குறுக்க பாஞ்சு எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு தடுத்தேன். அவர் நம்பர் இருக்குது, அவர் வீடு அங்கே இப்போ நீலாங்கல்ல இருக்குது. திருமுருகன்காந்தியே வீட்டு வரைக்கும் பக்கத்தில் போகிறான், நீ போக மாட்டியா? போக வேண்டியதானே. இப்போ துரைமுருகன் வந்து என்னை பார்க்க விட மாட்டாரு, துரைமுருகன் உங்கள் கூட பேச விட மாட்டாரு, துரைமுருகன் வந்து ஏன்னா சீமான செல்ஃபோனை நான் பறிச்சு வச்சுக்கிட்டேனா, இல்லை ஓன் செல்ஃபோனை பறிச்சு வச்சுக்கிட்டான்? செல்ஃபோன் இருக்குல்ல, எடுத்து பேச வேண்டியதானே. சரி, நான் வந்து தப்பு செய்கிறேன்னா என்ன தப்பு செஞ்சேன் சொல்லு? ஸ்ரீவைகுண்டம் தொகுதிக்குள்ளே நான் செஞ்ச தப்பு சொல்லு. மரியாதை அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டதுனால மரியாதையாக பேசிக்கிட்டு இருக்கேன். பத்திரிக்கைகள்கிட்ட பேட்டி கொடுக்குறது, எதையாவது எவனாவது ஒருத்தன் சொன்ன துரைமுருகனை திட்டி விட்டு போனால் திட்டி விட்டு போயிருவீங்களா? ஒரு ஆதாரம் வேணும்ல. வெள்ள நிவாரணம் வரும்போது வெள்ளூரில் அவங்க பெரியம்மா வீட்டில் வச்சு நிவாரணம் கொடுத்தாரு. நான் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு நிவாரணம் கொடுத்தேன். வெள்ளூரில் வந்து ஒட்டுமொத்தமான ஊர் மக்களும் கூடணும். அங்கே மொதல் வீடே எங்கள் பெரியம்மா வீடு தான் இருக்குது. ஊராட்சி மன்ற தலைவராக எங்கள் அண்ணன் இருக்கிறான். சரி, ஊராட்சி மன்ற தலைவர் வீட்டில் இன்னும் எல்லாரும் எளிதாக கூடுறதுக்கு ஒரு அக்சசபிளாக இருக்குன்னு சொல்லி அங்கே வச்சு நிவாரண பொருளை கொடுத்தோம். கொடுத்தது யாருக்கு? மக்களுக்கு. கொடுத்தது யார்? அண்ணன் சீமானு. நான் கூட நிற்கிறேன். அப்படி உங்கள் ஊர்லேயும் தானே கொடுத்தோம், சுப்பையாபாண்டியன் ஊர்லேயும் கொடுத்தோம், பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்லேயும் தான் கொடுத்தோம். எந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த ஊர் கொடுத்தோம். அப்போ அதை அப்போவே சொல்லியிருக்கலாம்ல. அது யார்ட்டையுமே கேட்கல. யார்ட்டையுமே கட்சியினுடைய பொறுப்பாளர் ராஜசேகரன் இருக்காரு, மண்டல செயலாளர், அவர்கிட்ட அனுமதி வாங்கியிருக்குது. திருநெல்வேலி மண்டல செயலாளர் அவர்கிட்ட அனுமதி வாங்கியிருக்குது. அவங்க தான் வழி நடத்துகிறாங்க. நான் சீமான் கூட வந்தேன், அவ்வளோதான். எங்கே தெரியும் எனக்கு இது பிறந்த ஊர் அப்படிங்கிறனால நான் இடம் தெரியும்னு எது எல்லா விமர்சனம். இதில் இன்னொரு தம்பி சொன்னான், அவர் வந்து ரொம்ப சாதி வெறியோடு நடந்து கொள்கிறாரு. என்ன பண்ணிட்டாரு அவர்? போயிட்டு அங்கே போயிட்டு பாண்டியன்னு பேசிட்டாரு. இதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமான தேவர் சமூகமும் தேவர் சமூகத்துடைய அமைப்புகளும் துரைமுருகன் வந்து தேவர் சமூகத்துக்கு எதிராக இருக்கான்னு பேசுது. அப்போ நல்லா கைத்தட்டி அப்படின்னு விசில் அடிச்சாங்க. இப்போ அந்த இடத்துல எதுக்காக சொல்றோங்கிற தேவை இருக்கிறது. ஒருத்தன் கத்துறான், விமர்சனம் பண்றான், அண்ணன் சீமானை வந்து இந்த மாதிரி குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரானவனு காட்ட பார்க்குறான். அப்போ அந்த இடத்துல இப்படிப்பட்ட நாங்களும் சாதி உணர்வோடு இருந்த நாங்கள் அண்ணன் சீமான் கூட இப்போ நிற்கிறோம், இங்கே சாதியற்று நிற்கிறோம், தமிழனாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. அதனால் அந்த சமூக பேரை சொல்ல வேண்டிய அவசியம் அந்த இடத்துல ஏற்பட்டதுனால சொல்கிறேன். இல்லை சாதி மறுப்பு திருமணம் செஞ்சு என் பிள்ளைகளுக்கு சாதினா என்னென்ன தெரியாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் தூக்கி தூரேறிய போய் தான் நாம் தமிழ் நிற்கிறேன். சாதி உணர்வு இருந்தால் முக்குலத்தோர் முன்னேற்ற கழகம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு, தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கு, இல்லை நேதாஜி சுபாஷ் சேனை, இல்லை வந்து ஏதோ ஒரு அமைப்பில் போய் சேர்ந்துருக்கலாமே. அண்ணன் எசக்கிராஜா கூடவே பக்கத்தில் போய் உட்காந்துருக்கலாமே. சாதி வெறியோடு தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு பங்கை வளர்த்து தாடி வளர்த்துக்கிட்டு ஒரு கயிறை கட்டிக்கிட்டு போயிருக்கலாமே, நல்லா சொகுசாக வாழலாமே. அந்த உணர்வெல்லாம் இல்லாமல் தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்துக்கிட்டு ஒரு சாதியாக பார்த்தாரு. அதெல்லாம் அப்போ சொல்லும்போது எவ்வளவு வேதனை வருது. அப்போது அப்பட்டமான பொய்களையும் அவதூறு பரப்பி என் மேலே இவ்வளோ அவதூறுனா அப்போ சீமான் மேலே எவ்வளோ சொல்லுவாங்க. இப்படி உப்புச்சப்பு இல்லாமல் காரணங்களை சொல்லி இனிமேல் சோத்துல உப்பு போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு தம்பியாக இருந்து ஊப்பியாக மாறி அடிமையாக மாற இருக்கிற அந்த அத்தனை பேருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள், இரங்கல்கள். திமுக என்கிற திராவிட கூடாரத்துடைய அடிமடியில் கை வைத்து பெரியாருங்கிற கோட்பாட்டை சுத்தமா நொறுக்கி போட்டு திராவிடம்னா என்கிற கேள்வி கேட்டு அவங்களுடைய கோட்பாட்டு ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, தர்க்க ரீதியாக சீமான் போராடி கொண்டிருக்கார் வீழ்த்துவதற்கு. ஆனால் இந்த திராவிட கும்பல் என்ன பண்ணுது? கருணாநிதித்தனமாக, திராவிடத்தனமாக, ராமசாமித்தனமாக மதிமுகவை உடைச்சி அந்த கட்சியில் இருந்த ஆட்களை இழுத்தது போல, தேமுதிகவை உடைச்சி அந்த கட்சியினுடைய ஆட்களை இழுத்தது போல, நாம் தமிழர் கட்சியை உடைச்சி அந்த கட்சியினரை வந்து கைப்பற்றி எதிர்வினை ஆற்றுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில இருந்து பதவியாசை பிடித்த, பணத்தாசை பிடித்த ஒரு சிலரை உங்களால் விலைக்கு வாங்க முடியும். ஆனால் நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமானால் உருவாக்கப்பட்ட தலைவரை உயிராக நேசிக்கிற தமிழ் தேசியத்தை தங்களுடைய லட்சிய கனவாக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒருத்தரை கூட ஓராயிரம் கோடி கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியாது. பெரியார் இருக்கும்போது ஒரு பெரியார் தான், செத்த பிறகும் ஒரு பெரியார் தான். கருணாநிதி இருக்கும்போது ஒரு கருணாநிதி தான், செத்த பிறகும் ஒரு கருணாநிதி தான். ஸ்டாலின் இருக்கும்போது ஒரு ஸ்டாலின் தான், எப்போதும் ஒரு ஸ்டாலின் தான். உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒருத்தர் தான். ஆனால் சீமான் அவர்கள் இருக்கும்போதே லட்சக்கணக்கான சீமானை உருவாக்கி வச்சிருக்காரு. கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய ஆயிரக்கணக்கான தம்பி தங்கைகளை உருவாக்கி வச்சிருக்காரு. அவர்களை ஒருபோதும் உங்களால் விலை பேச முடியாது. நீங்கள் பதவி கொடுத்தா துணை முதலமைச்சரை கொடுத்தாலும் வரமாட்டான், பல நூறு கோடி கொடுத்தாலும் வரமாட்டான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.